Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம வந்து நெக்ஸ்ட் செட் காம்போ தான் பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் செட் ப்ளஸ் இயரிங்ஸோட வரப்போகுது. இது எல்லாமே இதில் அடிகையும் ஆட் பண்ணியிருக்கேன், ஐம்பொன் அடிகையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து செம்ம சூப்பராக அப்படி கோல்ட் ஃபினிஷில் இருக்கக்கூடியது. ஸோ இதில் எது பிடிச்சிருந்தாலும் கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி நீங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பியோர் ஐம்பொன். ஸோ வந்து பவழம் வச்ச மாதிரி. ஸோ பவளம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இது வந்து கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளோ ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இது வந்து உங்களுக்கு பியோர் பவள மாலை தான், ரொம்ப அழகா இருக்கு. பியோர் ஐம்பொன்னும் கூட. இது கூடவே உங்களுக்கு வந்து ஸ்டட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸ்டட் வந்து ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அச்சசல் கோல்ட்ல எந்த ஃபினிஷிங் இருக்குமோ அந்த ஃபினிஷிங் இருக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்ல ஹாரம் வந்து பெரிய லாங்கா வரப்போகுது உங்களுக்கு. ஸோ கீழே வந்து டபுள் லேயர் மாதிரி வருது. ரொம்ப எலகண்டா இருக்கும். பேக் செயினுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப எலகண்டா இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு, செம்ம கியூட்டா இருக்கும். ஸோ க்ரீன் கலர் சாரீஸ்க்கு, பிங்க் கலர் சாரீஸ்க்கு, அப்புறம் வந்து பார்த்தோன்னா நேவி ப்ளூ சாரீஸ்க்கு பட்டு சாரிக்கு மேட்ச் பண்ணும்போது உங்க லுக்கே கார்ஜியஸாக இருக்கும்னு தான் சொல்லணும். ஸோ அவ்வளோ அழகா இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ பியோர் பவள மாலை. நிறைய பேர் வந்து பவளம் வந்து கேட்பீங்க, நிறைய வந்து விரும்பியும் வாங்குவாங்க. ஸோ உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நான் கொண்டு வந்திருக்கிறது பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான நெக் செட் தான். ஸோ பாருங்க எவ்வளோ அழகா எவ்வளோ எலகண்டா இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி கோல்டில் எடுத்தா எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்கு. ஸோ செம்ம க்யூட்டான இது வந்து அதுக்கு சேம் மேட்சா உங்களுக்கு இந்த ஸ்டட்டுமே வந்துட போகுது. ஸ்டட்டே வந்து ரெண்டு சவரத்தில் எடுத்தா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கும். இந்த வந்து நெக் செட் வந்தால் கோல்டில் ஒரு அஞ்சு சவரத்தில் எடுத்தா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கும். ஸோ ஃபெஸ்டிவ் சீசன் இது. ஸோ நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் அப்கமிங்கில் வந்துகிட்டே இருக்குது. தீபாவளி, பொங்கல், ஆயுத பூஜை, அது மாதிரி சொல்லிட்டு கிறிஸ்மஸ், அப்புறம் வந்து பார்த்தா அப்படியே நிறைய நியூ இயர்னு சொல்லிட்டு நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ அப்கமிங்ல நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் இருக்கிறதால இந்த மாதிரி ஒரு சூப்பரான நல்ல எலகண்டான ஒரு லுக் கிரியேட் பண்ணணும்னா இந்த நெக்ஸ்ட் செட்லாம் உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ஆஃபர் ஆஃபர் ப்ரைஸ்லையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா ட்ரிபிள் நைன் மட்டும்தான். ஸோ பாருங்களேன், ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய இந்த செட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த இயரிங்ஸோட வருது. இது வந்து ட்ரிபிள் நைன் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இதில் வர எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் வரப்போகுது. சூப்பராக இருக்குது. So don't miss the chance, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா பியோர் ஐம்பொன் செம்ம க்யூட்டான இந்த காசு மாலை தான். ஸோ இது வந்து காசு மாலைன்னு சொல்ல முடியாது, காசு நெக்லஸ். ஸோ உங்களுக்கு கழுத்து ஒட்டி வரும். அழகாக ரூபி ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அழகாக வந்து மகாலட்சுமி வச்சு ஏழு காசு வந்திருக்கு. மேலே உங்களுக்கு ஸ்டட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா காசு வச்சு வந்திருக்கு. ரொம்ப யூனிக் அண்ட் எலகண்டான இந்த பீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு பேக் செயினோட வரப்போகுது. ரொம்ப சிம்பிளாக ஒரு லுக் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா வந்து இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து கேரண்டி ஐட்டமும் கூட. நிறைய நாள் நீங்கள் வச்சு வேர் பண்ணிக்கலாம். ஸோ ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான்.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு செம்ம க்யூட்டாக இருக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இந்த செயினுமே ஆகட்டும் அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது பார்த்தோன்னா ஒரு ட்ரெடிஷ்னலான பியோர் ஐம்பொன் அட்டிகை தான் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த அட்டிகை வந்து பார்த்தோம்னா நிறைய செயின் பேட்டர்ன்ஸ் வந்து மாறும். அப்புறம் இதில் வந்து பார்த்தோம்னா அழகாக வந்து இந்த பெண்டன்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பெண்டன்ட்ல கோல்டில் எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணுறாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இந்த பெண்டன்ட்ஸ்லையுமே யூஸ் பண்ணுறாங்க. பார்க்கவே அவ்வளோ எலகண்ட்டாக அவ்வளோ அழகாக இருக்கு. ஸோ கலசம் வச்ச மாதிரி குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா நைன் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. சூப்பராக இருக்கு பாருங்க, அவ்வளோ க்யூட்டாக இருக்கு. இதோட ஆக்சுவல் எம்ஆர்பி வந்து நாங்கள் ஷாப்ல சேல் பண்ணுற எம்ஆர்பி வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். இப்போ நாங்கள் ஆன்லைன்ல வந்து இதை ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ நைன் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ செம்ம க்யூட்டாக இருக்கு பாருங்க. எல்லாமே ஒரு ஆஃபர் ப்ரைஸ்ல இருக்கு. உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இது அப்படியே ட்ரெடிஷ்னல் சில்க் சாரீஸ்க்கு வந்து போடும்போது அவ்வளோ அழகா அவ்வளோ அழகான ஒரு லுக் வந்து கிரியேட் பண்ணும்போது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நைன் ஹண்ட்ரட் மட்டும்தான். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக ஒரு சூப்பராக ட்ரெடிஷ்னலாக இல்லாமல் கொஞ்சம் ட்ரெண்டிங்காக சில்க் சாரீஸ்க்கு மட்டும் இல்லாமல் எனக்கு டிசைனர் சாரீஸ் கூட பேரப் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான நெக் பீஸ் வேணும் அப்படின்னா இது ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு அவ்வளோ அழகாக white stone with ruby combination சூப்பராக ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு. ஒரு நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு போறீங்க அப்படின்னா இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் இந்த ஒரு செட் மட்டும் போட்டாவே ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு டீசெண்டான லுக் வந்து கிரியேட் பண்ணிடும். அவ்வளோ அழகாக ரொம்ப மினிமலாக எனக்கு போட பிடிக்கும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. ஸோ செம்ம க்யூட்டாக இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட சேம் பேட்டர்னில் உங்களுக்கு இதுக்கு இயரிங்ஸ்மே கொடுத்துருக்காங்க, அதுவுமே அழகாக இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா செவன் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குல்ல, இது வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தோம்னா இதுவுமே வந்து அடிகை தான். இது வந்து உங்களுக்கு ஃபியூஷன். ஸோ வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும், ட்ரெண்டிங்காகவும் இருக்கும். ஸோ பாருங்க, ஸோ ட்ரெடிஷ்னலாக உங்களுக்கு இந்த மாதிரி அட்டிகையில பெண்டன்ட் வருது. அதே போல் ட்ரெண்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பால்ஸ் வச்சு வருது. இந்த பால்ஸ்லையுமே உங்களுக்கு ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பெண்டன்ட்ல வந்து உங்களுக்கு கோல்டில் எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணுறாங்களோ அந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா அருணாக்கொடி பேட்டர்ன் வரப்போகுது. ரொம்பவே அழகா இருக்கு. இதுவுமே நீங்க வந்து ட்ரெடிஷ்னலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை டிசைனர் ட்ரெஸ்ஸஸ்மே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இதுவுமே நம்ம சேனல்லே இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு மூவ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ட்ரிபிள் நைன் மட்டும்தான். ஸோ இது வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல என்னோட பர்சனல் ஃபேவரட்னே சொல்லாம அவ்வளோ அழகான அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கு. ஸோ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு ரூபி அண்ட் எமரால்ட் காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா பியூர் ஸ்டோன்ஸ் உங்களுக்கு. இது வெறும் பிளாஸ்டிக் அது மாதிரி எதுவும் கிடையாது, பியூர் ஸ்டோன் உங்களுக்கு. நடுவில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி மைல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸ்டட்லேயுமே உங்களுக்கு சேம் மைல் டிசைன் கொடுத்து கீழே வந்து ஒரு எமரால்ட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதை நீங்க கோல்டு இல்லை அப்படின்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. ஸோ அவ்வளோ ஒரு அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இதை நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல. இதெல்லாம் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு மட்டும் வச்சு வேர் பண்ணும்போது இது ஃபைவ் டு டென் இயர்ஸ் கூட நீங்கள் வச்சு வேர் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதை நம்ம எவ்வளோ பத்திரமா வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறோம், எவ்வளோ பத்திரமா நம்ம வந்து பேக் பண்ணி வைக்கிறோம் அப்படின்றது தான் இந்த மாதிரி இமிடேஷன் ஜுவல்லரியில வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பேக் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதோட காவிங்ஸ்லாம் காட்டுறேன் பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்குது. ட்ரிபிள் நைன் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா இதுவுமே உங்களுக்கு வந்து காசு வச்ச மாதிரி. ஸோ முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அது வந்து குட்டி குட்டி காசு வரும் உங்களுக்கு. ஸோ சைஸ் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, குட்டி குட்டியாக வந்து செவன் காசு அஞ் ஏழு காசு வரும். இதுல வந்து பார்த்தோம்னா மூணே காசு தான் வந்திருக்கு, ஆனாலும் கொஞ்சம் பெருசு. ஸோ நடுவில் இருக்கிற அந்த காசு வந்து இன்னுமே கொஞ்சம் பெருசு, சைட்ஸ்ல இருக்கிறது கொஞ்சம் சின்னது. கம்மலுமே உங்களுக்கு வந்து ஒரு அரை சவரன்ல எடுத்தா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ செம்ம க்யூட்டாக இருப்பாருங்க. இதுவுமே உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸோட ரொம்பவே அழகா இருக்கும். ஈவன் சல்வாஸ்க்கு கூட நீங்க இது மாதிரி மேட்ச் பண்ணிக்கலாம், அழகா இருக்கும். இந்த மாதிரி காசு வச்சு நம்ம சல்வாஸ் போடும்போது கொஞ்சம் கிராண்டான சல்வாஸ் போட்டு இந்த மாதிரி காசு வச்ச ஒரே ஒரு நெக் பீஸ் போடும்போது ரொம்ப எலகண்டா இருக்கும் லுக்கு. உங்களுக்கு வந்து பார்க்கவே ரொம்ப அழகா இருப்பீங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான். இது வேணும்னாலும் நீங்க தாராளமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பியூர் ஐம்பொன் அட்டிகை தான் வந்து பார்த்துருக்கோம். இதுவுமே ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு டிசைன் தான். ஸோ அட்டிகை அப்படின்னாவே இந்த மாதிரி டிசைன் தான் வந்து போடுவோம். இது கூடவே நீங்கள் வந்து கம்மல் எங்களுக்கு வேணும், ஜிமிக்கி கம்மல் வித் மாட்டல், சைட் மாட்டல் வந்து ஐம்பொன்லேயே எங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தரோம். அதுவுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இதுவுமே பாருங்க, அவ்வளோ அழகாக லீஃப் பேட்டர்ல கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இப்போ வந்து ஒரு சில்க் சாரி கட்டி இந்த மாதிரி ஒரு அட்டிகையும் ஒரு ஜிமிக்கியும் போடும்போது அவ்வளோ ஒரு அழகான லுக் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கே உரிய அந்த அழகான லுக் வந்து கிரியேட் ஆயிடும். ஸோ இது உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து ட்ரிபிள் நைன் மட்டும்தான். ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட்க்கு மூவ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஃபெஸ்டிவ் சீசன்றதால இதுக்கு வந்து தௌசண்ட் சாரி ட்ரிபிள் நைன் மட்டும்தான் இதோட ப்ரைஸ் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவோட லாஸ்ட் அண்ட் ஃபைனல் டிசைன் வந்து பார்த்தோம்னா இதுதான். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு பியூர் ஐம்பொன் அட்டிகை வரும். ஸோ செயின் வந்து பாருங்க, பட்டை செயின் வச்சு இந்த மாதிரி வந்து ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ சூப்பரான இந்த அட்டிகையோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா செவன் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு செம்ம க்யூட்டாக இருக்கு. நீங்களுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்க அம்மாவுக்கு வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கலாம். இல்லை வந்து உங்க சிஸ்டர்ஸ் அது மாதிரி யாருக்கு வேணா வந்து நீங்க வந்து கிஃப்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்கு இந்த மாதிரி வந்து கிஃப்ட் கொடுக்கும்போது அவங்களுமே ஹாப்பியாயிருவாங்க. போட்டுட்டு போகிறதுக்கும் கோவிலுக்கெல்லாம் போவோம், இல்லை வெளியே அவுட்டிங் எல்லாம் போவோம். ஸோ அந்த மாதிரி போட்டுட்டு போகிறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும் இது பார்க்கறதுக்கு. ஸோ வேணும்னாலும் புக் பண்ணிக்கோங்க. செவன் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.